நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது நீதிமொழிகள் 30வது அதிகாரம் வசனம் 24. Proverbs chapter 30 verse 24. பூமியில் சிறியவைகளாயிருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குண்டு. இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் தன்னுடைய சிறிய படைப்புகள் மூலமாகவும் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய மகா ஞானத்தை காண்பிக்கிறாரு. அப்படியாக பூமியில சிறியவைகளா இருந்தும் மகா ஞானமுள்ளவைகள் நான்குன்னு சொல்லி நான்கு உயிரினங்களை விவரிக்கிறாங்க. அதுல முதலாவது எறும்பு. அந்த எறும்பானது மிகவும் அற்பமான சிறிய ஜந்துவா இருந்தாலும் கோடை காலத்துல தனக்கு தேவையான ஆகாரத்தை சம்பாதிச்சு வைக்குது. இதே எறும்பு குறித்து நீதிமொழிகள் 6வது அதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கும். சோம்பேறியே, நீ எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள்ள, அது கோடை காலத்துல தனக்கான ஆகாரத்தை சேர்த்து வைக்குதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கும். இப்படியாக சரியான காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிற ஞானத்தை எறும்பிடத்துல இருந்து நாம கற்றுக்கொள்ள முடியுங்கிறத இந்த பகுதிகள் காண்பிக்குது. அப்படி நாம எந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும்? எபேசியர் 5வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். பாவம் நிறைந்த உலகத்துல அநீதியானதும் நிறைந்து கொண்டே வருது. நம்மை சுற்றி இருக்கிற உலகமானது அநீதினால நிரம்பும் போது நாம காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டவர்களாக ஆண்டுடைய வழியில நிலைநிற்கக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த ஞானத்தை உடையவர்களாக நாம காணப்படணும். அடுத்தபடியாக குழிமுசல்கள். சத்துவமற்ற பலனில்லாத ஜந்துவா இருந்தும் குழிமுசல்கள் தங்களுடைய வீட்டை கண்மலையின் மேல தோண்டி வைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக சத்துவம் இல்லாம இருக்கிற குழிமுசல்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக கண்மலையில தங்களுடைய வீடுகளை தோண்டி வைக்குது. அதனிடத்திலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளலாம்? நாம ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்து கண்மலையின் மேல கட்டப்பட்ட வீடாக இருக்கலாம். மத்தேயு 7வது அதிகாரம் 24வது வசனம் இதை சொல்லுது இல்லையா? இந்தப்படியாகவே நம்ம இந்த பாவ உலகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அதற்கு ஆண்டுடைய வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்கிற ஞானத்தோடு நாம செயல்படுகிறோமா? அடுத்தபடியாக வெட்டுக்கிளிகள். அது எல்லாமே ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சா புறப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பவுஞ்சு பவுஞ்சா புறப்படுறதுனா என்ன? ஒருமித்து செயல்படுறது. அப்படியாக வெட்டுக்கிளிகளும் ஒருமித்து செயல்படுது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம எப்படி இருக்கிறோம்? நமக்குள்ளார ஒருமித்த செயல்பாடு இருக்கா? 1 கொரிந்தியர் முதலதிகாரம் 10வது வசனத்துல பவுலடியார் இப்படியாக சொல்றாரு, சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏகமானதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன்.
அந்தபடியாக நாம ஏக சிந்தையுள்ளவர்களாக ஒருமித்து செயல்படுகிறவர்களாக காணப்படணும். இதை ஒரு சிறிய வெட்டுக்கிளி இடத்துல இருந்து கூட நாம கற்றுக்கொள்ளலாம். கடைசியாக அரசர்களுடைய அரண்மனைகள்ல தன்னுடைய கைகள்னால வலைய பின்னுகிற சிலந்தி பூச்சி. இங்க இந்த சிலந்தி பூச்சியை காட்டிலும் அது எங்க தன்னுடைய வலைய பின்னிருக்கிறதுங்கிறத பார்க்கணும். அரசருடைய அரண்மனைகள்ல மிகவும் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடத்துல அது தன்னுடைய வலைய பின்னி அதற்கான ஒரு இடத்தை உண்டு பண்ணுது. அப்படியான ஒரு மேன்மையான பாதுகாப்பான ஸ்தலத்துல தனக்கான வலைய பின்னி தங்கி இருக்கு. அதிலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஞானமானது, நம்முடைய உறைவிடமும் மறைவிடமும் உன்னதமானவருடைய நிழல்ல இருக்கு. அதில் நாம தங்கி இருக்க நினைக்கிறோமா? அதற்குள்ளார நம்மை காத்துக்கொள்ள பார்க்கிறோமா? ஆண்டவர் இந்த 4 படைப்புகளையும் நமக்காக வேதத்துல கொடுத்திருக்கிறாரு. நாம அதை ஆராய்ந்து பார்த்து மகா ஞானத்தை கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாரு. இவையெல்லாம் எப்படிப்பட்டவைகளாக இருக்கு? பூமியில சிறியவைகளாக இருக்கு. அப்படி பூமியில சிறியவைகளாக படைக்கப்பட்ட ஒரு படைப்பே மகா ஞானமுள்ளதாக இருந்தா நாம எப்படியாக படைக்கப்பட்டிருக்கோம்? சங்கீதம் 139வது அதிகாரம் 14வது வசனத்துல தாவீது அழகா சொல்றாரு இல்லையா, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். அப்படி பிரமிக்கத்தக்க அதிசயமாக நாம உண்டாக்கப்பட்டிருக்கோம். தேவனுடைய விசேஷித்த படைப்பாக நாம காணப்படுகிறோம். இந்த பூமியினுடைய ஆளுகை மனிதனுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியாக படைக்கப்பட்ட மனிதன் எவ்வளவு ஞானத்தோட செயல்படணும். பூமியில சிறியவைகளாக அற்பமாக காணப்படுகிறவர்களுக்கே இவ்வளவு ஞானம் இருந்தா நாம எவ்வளவு ஞானத்தோட செயல்படணும். அந்த ஞானத்தை நமக்கு தருகிறவர் தேவன் இல்லையா? அவரை பற்றி கொண்டு அவர் நமக்கு அருளி செய்த ஞானத்தை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அநேக நேரங்கள்ல தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய புத்திய சரியாக பயன்படுத்துகிறது இல்ல. சில நேரங்கள்ல தேவனுடைய பிள்ளைகளை காட்டிலும் இந்த உலகத்தின் பிள்ளைகள் அதிக புத்திமான்களாக இருக்கிறாங்கிறத தேவன் வசனத்திலேயே சொல்றாரு இல்லையா? லூக்கா 16வது அதிகாரம் 8வது வசனம் பின்பகுதி எடுத்துக்கொண்டோம்னா, இவ்விதமாய் ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும் இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தங்கள் சந்ததியில் அதிக புத்திமான்களாய் இருக்கிறார்கள். அப்படியாக இந்த உலகத்தின் பிள்ளைகள் கூட புத்திமான்களாக நடந்து கொள்கிறாங்க. அப்போ நாம எப்படி இருக்கணும்? நாம தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இது எவ்வளவு பெரிய விசேஷம் இல்லையா? அப்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்கு தேவன் தம்முடைய ஞானத்தை வெளிப்படுத்துறாரு. அவர் தன்னுடைய ஞானத்தை வெளிப்படுத்துறதும் அல்லாம அவருடைய படைப்புகள் இருக்கிற மகா ஞானத்தை நமக்கு காண்பிக்கிறாரு. இதையெல்லாம் காண்பிக்கிறது எதற்காக? நம்மை நாமே நிதானித்தறிந்து நாம அந்த ஞானத்தை பிரயோஜனப்படுத்துகிறோமா, நாம ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்கிறோமா, அதை உணர்ந்து கொள்வதற்காகவே. அந்தபடியாய் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்ட நாம ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பூமியில சிறியவர்களா இருந்தும் மகா ஞானமுள்ளவர்களாக நீங்க படைப்புகளை உண்டு பண்ணிருக்கீங்க தகப்பனே. அப்படி இருக்கும்போது பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்ட நாங்க ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ளணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. எறும்பு தன்னுடைய காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுது, குளிமுசல் கண்மலையின் மேல் தன் வீட்டை தெரிந்து கொள்ளுது, ராஜா இல்லாதிருந்தும் ஒருமித்து செயல்படுகிறதாக வெட்டுக்கிளிகள் காணப்படுது, மேன்மையான அரணான இடங்கள்ல சிலந்தி தன்னுடைய வலையை பின்னுகிறது. இப்படியாக எங்களுடைய காரியங்கள்ல நாங்களும் சீர்பொருந்தினவர்களாகவும் புத்திமான்களாகவும் ஞானமுள்ள பிள்ளைகளாகவும் இருக்க தேவரீர் எங்களை வழிநடத்துங்கப்பா. அதற்காக இந்த நாள்ல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஏற்று நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.